கானா வினோத் மற்றும் திவாகர் விஷயம் கைமீறி போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ் இப்படி ஒரு முடிவை அவசரப்பட்டு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல இந்த வாரம் ராஜாங்கம் டாஸ்க் போயிட்டு இருந்துச்சு. அதுல கானா ராஜ்யம், அதுக்கப்புறம் தர்பீஸ் ராஜ்யம் அப்படின்னு சொல்லி இந்த வீடு செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ராஜா கெட்டப்லாம் கொடுத்து நேத்து சரியான காமெடி பண்ணானுங்க. அது பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல. ஒட்டு மொத்தமா எல்லாரும் காரி துப்புற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க அங்க காரி துப்ப, அவங்க இங்க காரி துப்ப அப்படின்னு ஒரே கூத்தா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர்ல போகுது, இதை யாருமே ரசிக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பிக் பாஸ் இன்னைக்கு வந்து அந்த ராஜா பதவியை மாத்தி கொடுக்குறாரு. கானா வினோத்தை வந்து பதவியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி தர்பீஸ் திவாகரை வந்து இறக்கிட்டு பார்வதியை வந்து ராணி ஆக்கிடுறாங்க. ஸோ இந்த டாஸ்க்லாம் ஒரு புறம் போய் கொண்டு இருக்க, இன்னைக்கு காலையில மிகப்பெரிய அளவுல சண்டை கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் நடுவுல. அதுல வந்து திவாகர் பிடிச்சி தள்ளுறான் கானா வினோத்தை, பிசிக்கலா மேன் ஹேண்ட்லிங் பண்றான், விட்டா அடிச்சிருப்பான் போல இருக்கு. அந்த அளவுக்கு எல்லை மீறி நடந்துக்கிறான் கானா வினோத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாம கானா வினோத்தை கரிசட்டி வினோத்து, கரிசட்டி வந்து தின்னவன், கரிசட்டி எடுத்து நக்கனவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சீப்பா ரொம்ப கேவலமா கரிசட்டி பரம்பரை அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறான். வெளியில சும்மாவே திவாகர் வந்து கானா வினோத்துக்கிட்ட நடந்துக்கிறது வந்து ஒரு கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி, சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துக்கிறான் அப்படின்னு அவன் அவன் திவாகரை வச்சு செய்யறாங்க. இவன் கானா வினோத்துக்கிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி அத்துமீறி நடந்துக்கிறது கடும் விமர்சனங்களை வெளியில ஏற்படுத்தியிருக்கு. திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும் அப்படிங்கிற கண்டன குரல்களும் எழுந்திருக்கு. காரி சட்டி தீஞ்சவாயா, காரி சட்டி தீஞ்சவாயா அப்படின்னு கானா வினோத்தை பார்த்து இந்த திவாகர் அப்படிங்கிறவன் ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கு முன்னாடி தகுதி தராதரம்னு கேஸ்டிஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தவன் இப்ப எப்படி ரேஞ்சுன்னு பேச ஆரம்பிச்சானோ அதே மாதிரி இப்ப ரேசிசத்தை கையில் எடுத்து திவாகர் வந்து கானா வினோத்துக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல அவன் அவன் திவாகரை வச்சு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கு யாரு காரணம்? திவாகர் தான் வாண்டடா போய் கானா வினோத்துக்கிட்ட வம்பிழுத்தானா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாது. இதே கானா வினோத் 24/7 திவாகரை நோன்றதை மட்டுமே வேலையா வச்சுட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் புள்ளி பண்றது, மார்க் பண்றது, அவன் எது செஞ்சாலும் பாடி ஷேம் பண்றது, இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து இந்த கானா வினோத்ன்றவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுல ட்ரிகர் ஆகி இவனும் ஒரு கட்டத்துக்கு மேல பேசி பார்த்தான். இப்ப பிசிக்கல் வயலன்ஸை ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறான், தள்ளி விடுறான், புடிச்சு வந்து இறுக்கி பிடிக்கிறான். ஸோ இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக ஒருத்தனை ஒருத்தன் தாக்கிக்கிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வரப்போறது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல பேசிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாரு அளவுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன பண்ணிக்கிறாங்க, ரொம்ப ஹார்ஷா பாடி ஷேமிங் பண்ணிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் நடுவுல தள்ளுமுள்ளு ஏற்படுது. அப்படி தள்ளுமுள்ளு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கப்பவே பிரஜன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காப்ல தடுக்காம. அப்ப இது அடுத்த கட்டமா எதை நோக்கி போகுது அப்படின்னா மேன் ஹேண்ட்லிங், அடி தடி சண்டை, அதை நோக்கி போகுது. எவன் கை வைக்க போறான் முதல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மாத்தி மாத்தி அடிச்சுக்க போறாங்களா, இல்ல திவாகர் அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போறானா, இல்ல கானா வினோத் அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போறானான்னு தெரியல. ஆனா அப்படி ஒரு சம்பவம் கண்டிப்பாக பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல நடப்பதற்கான அனைத்தும் இருக்கு. 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு. பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக இருக்கிறவங்க எல்லாரையும் உட்கார வச்சு பிக் பாஸ் அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி, நான் உங்களை அவுத்தும் பார்த்தாச்சு அடிச்சும் பார்த்தாச்சு, உங்களை என்னதாண்டா பண்றது, எதையா பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாரையும் காரி துப்புன சீசன்னா அது இந்த சீசன் தான். இதுல கானா வினோத் உன்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார்ல, என்னுடைய சிஷ்யன், யாருன்னு தெரியுமா? சாண்டி சார். சாண்டி இது வரைக்கும் யாருக்கிட்டயாவது சண்டைக்கு போய் பார்த்திருக்கியா? அவர் இதுக்கு மேல டைரக்டா சொல்ல முடியுமாடா கானா வினோத், நீ திவாகரோட சேர்ந்து பண்ற ஒரு விஷயம் ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு பிக் பாஸே சொல்றாரு. அந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லாம அதை வந்து அழுதுட்டு தொடச்சு தூக்கி போட்டுட்டு அடுத்த நிமிஷமே திவாகரை கலாய்க்கிறதுக்கு வந்துட்டான். அப்ப திவாகரை கலாய்க்கிறது, பாடி ஷேம் பண்றது, அவனை கேவலமா பேசுறத மட்டுமே ஒரு ஸ்ட்ராட்டஜியா இந்த கானா வினோத்ன்றவன் வச்சிட்டு இருக்கான். திவாகர் எலிமினேட் ஆகி போயிட்டான்னா நான் இப்ப சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்த வாரமே கானா வினோத்தும் போயிட வேண்டியதுதான். ஏன்னா கானா வினோத் பண்ணக்கூடிய கண்டென்ட் எல்லாமே இந்த திவாகர் அப்படின்றவனை வச்சுதான் இருக்கு. இந்த கானா வினோத், தர்பீஸ் திவாகர், இந்த ரெண்டு தற்குறிங்களையும் வச்சு கானா சாம்ராஜ்யம் தர்பீஸ் சாம்ராஜ்யம் அப்படின்னு இந்த பிக் பாஸ் வீடு செயல்படும், இவங்க ரெண்டு பேரும் மன்னர்களாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு டாஸ்கை கொடுத்தா ரெண்டு பேரும் பர்சனல் வெஞ்சன்ஸை மனசுல வச்சுக்கிட்டு அந்த டாஸ்கே ஒட்டு மொத்தமா ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. திவாகரை பத்தி பாட்டு எழுது அப்படின்னு சொன்னா உட்காந்து எழுதுறான் பாருங்க இந்த கானா வினோத்து, மன்னா உன் வாயெல்லாம் புண்ணா, எந்திரிச்சு நிக்கவே வக்கில்ல, உனக்கு 3 பொண்ணா அப்படின்லாம் எழுதுறாங்க. அந்த வரிகளை எழுதிட்டு அதுக்கப்புறம் மாத்துறாங்க, இல்ல அது தப்பா இருக்கு, ரொம்ப தப்பா போகும் அப்படின்னு. ஏண்டா இனோவேட்டிவா யோசிங்கடா. ஒருத்தன் ராஜா கேரக்டரை கொடுக்குறான் அப்படிங்கிறப்ப நீ எவ்வளவு தூரம் வந்து உன்னுடைய கேரக்டரை வெளியில கொண்டு வரலாம், உன்னுடைய நடிப்பு திறமையை காட்டலாம், என்டர்டெயின் பண்ணலாம். 23ஆம் புலிகேசியில வடிவேலு என்ன மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் எடுத்து பண்ணியிருப்பாரு, அது மாதிரி உனக்கு 3 முறை பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த லூசு பயலுக்கு அவ்வளோ சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. 3 பேரோட சேர்ந்து எப்படி எப்படியெல்லாம் கண்டென்ட் பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம், ஆடிவா பாடிவா நல்லகை தேடிவா பேரின்பம் காணலாம் வா அப்படின்னு சென்ட்ரல்ல நின்னுகிட்டு 3 பேரை சுத்தி ஆடி வர சொல்லி இருக்கலாம். அதை வந்து பார்த்து கானா வினோத் அப்படியே ட்ரிகர் ஆகி பல்லெல்லாம் கடிச்சு அப்படியே ஒரு மாதிரி அவன் ஒரு மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸோ இது எல்லாமே எவ்வளோ கிரியேட்டிவிட்டி சார்ந்த ஒரு அருமையான டாஸ்க்கு.
இதை வந்து பயன்படுத்திக்க தெரியாம பர்சனல் வெஞ்சன்ஸை இந்த கேமுக்குள்ள கொண்டு வந்து ஒருத்தனை ஒருத்தன் மாத்தி மாத்தி திட்டிக்கிறது, கழுவி ஊத்திக்கிறது, காரி துப்பிக்கிறது. அதனாலதான்டா பிக் பாஸ் உங்க எல்லாரையும் உட்கார வச்சு காரி பொழிச்சுன்னு துப்பியும் இவங்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்கலங்க. இந்த கானா வினோத்ன்றவனுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கு தெரியுமா? எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வேற லெவல்ல வாசிக்கிறான். அதுவும் அந்த பழைய கவுண்டமணி காமெடியில டிட்டுக்கு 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 டின் டின் டிட்டுக்கு டின் டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் வரும். அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருப்பான். வேற லெவல் திறமைகள் இருக்கு. பாட்டு மட்டும்தான் பாடக்கூடிய ஆளுன்னு பார்த்தா தபேலா வாசிக்கிறான், கையில இருக்கிற அந்த அந்த பறை இசையை வாசிக்கிறான். அது மாதிரி அவ்வளோ டேலண்ட் இருக்கு. இவ்வளோ டேலண்ட்டை வச்சுக்கிட்டு எதுக்குடா ஒருத்தனை மார்க் மட்டும் பண்ணிக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க? உன் டேலண்ட்டை காட்டு, பாட்டு பாடு, மியூசிக்கை வந்து போடு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேரு, பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணு. சாண்டியோட ஃப்ரெண்டுங்கிற உன்னுடைய காமெடி சென்ஸ், டைமிங் சென்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. குறிப்பா விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல, சார் இங்க ஸ்விம்மிங் பூலுக்கு பதிலாக கிணறு மட்டும் இருந்துருந்துச்சுன்னு வச்சுங்க சார், 6 பேரும் குதிச்சு சூசைட் பண்ணிருக்கோம் சார், அந்த அளவுக்கு கேவலமா நடிக்கிறான் சார் இந்த ஆளு. அதெல்லாம் உண்மையிலே வேற லெவல். உன் டைமிங் சென்ஸை மற்றவர்களை புண்படுத்தாம, பாடி ஷேமிங் பண்ணாம, புள்ளி பண்ணாம நீ பயன்படுத்தின அப்படின்னா நல்ல கலைஞனா மட்டும் இல்ல, நல்ல ஒரு மனிதனாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல பேரால அனைத்து தரப்பாலையும் ரசிக்கப்படக்கூடிய நபராக கானா வினோத் வரலாம். ஆனா அதை பண்றது இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல நமக்கு வேதனையை தருது. இதே திவாகரை எடுத்துக்கிட்டோம்னா சச்ச ஸ்ட்ராங்கான கேரக்டர். எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும், வீடே வந்து அவனை எதிர்த்து காரி துப்புனாலும் வச்சு செஞ்சாலும் அசராம இப்ப வரைக்கும் எங்கேயுமே பிரேக் டவுன் ஆகி உக்காந்ததே இல்லை. அவன் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்றதுல ரொம்ப ஸ்டெப்பனா ஸ்ட்ராங்கா நிக்கிறான். இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு மூலையில உட்காந்து இவன் ஃபீல் பண்ண மாதிரியோ கண்ணீர் விட்ட மாதிரியோ திவாகரை பார்த்திருக்கீங்களா? அப்ப 2 பேருமே இந்த பிக் பாஸ்ல பெரிய அளவுல இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி சாதிப்பதற்கான அனைத்து தகுதியும் இவங்க 2 பேருக்குமே இருக்கு. அதை விட்டுட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு, ஒருத்தனை ஒருத்தன் காரி துப்பிக்கிட்டு கேவலமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய உண்மையிலேயே வேதனையான விஷயம். சரி, இந்த திவாகரோ இல்ல கானா வினோத்தோ இவங்க 2 பேருக்கு நடுவுல போய்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அடுத்த கட்டமாக கைகலப்புல போய் முடியும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. மக்களாகிய நீங்க இவங்க 2 பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.